ये नहीं जानेंगे तो आप हिंदी नहीं बोल पाएंगे. இது தெரியவில்லை என்றால் நீங்கள் ஹிந்தி பேச முடியாது. எது தெரியலைனா அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து பல வருஷமாக வட மாநிலத்தில் தான் இருக்கேன், மத்திய பிரதேசில் இருக்கிறேன். நான் பிறந்தது மகாராஷ்டிரா. நான் தமிழ் நல்லா பேசுகிறேன்னு சொல்லி ஆச்சரியப்படாதீங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே தமிழில் பேசுகிறதுனால நான் தமிழ் நல்லா பேசுவேன். ஹிந்தி மராட்டி ரெண்டுமே தெரியும். இதுதான் என்னுடைய காட் கிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய மொழி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நான் பேசுவேன். எந்த ஒரு பிழையுமே இருக்கக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஒரு சில விஷயம் தமிழில் தான் மிஸ்டேக் ஆகும், ஹிந்தியில் மிஸ்டேக் ஆகாது. சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் குட்டி குட்டி வேர்டெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். கோர்வையாக எப்படி பேசுகிறது, சரளமாக எப்படி பேசுகிறது, வேகமாக எப்படி பேசுகிறது, ஹிந்திக்காரவங்களை போலவே அதை தான் நான் எல்லா வீடியோவும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னுடைய சேனலில் மற்ற வீடியோவும் நீங்கள் போய் பாருங்கள். ஹிந்தி சாங்ஸ் மீனிங் சொல்லியிருக்கேன், ஹிந்தி டயலாக் மீனிங் சொல்லியிருக்கேன், ஹிந்தி ஸ்டோரி மீனிங் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம டாபிக் போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ தான் ஹிந்தி கற்றுக்குறீங்கன்னா. நான் உங்களை நேற்று மார்க்கெட்டில் பார்த்தேன். இது பாஸ்ட் டென்ஸு. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? மேனே ஆப்கோ கல் பாசார் மே தேகா தா. மேனே ஆப்கோ கல் பாசார் மே தேகா தா. பாசாருங்கிறது மார்க்கெட், ஆப்கோன்றது உங்களை, மேனேன்றது நான். நான் உங்களை நேற்று மார்க்கெட்டில் பார்த்தேன். இது பாஸ்ட் டென்ஸ். நான் உங்களை சந்திக்க உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன், வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? மே ஆப்சே மில்னே ஆப்கே கர் மே ஆயா ஹூம். இது ஒரு ஜென்ஸ் சொல்கிறது. இதே நான் இப்போ நான் லேடிஸ் நான் சொல்கிறதா இருந்தால் மே ஆப்சே மில்னே ஆப்கே கர் மே ஆயி ஹூம் அப்படின்னு சொல்லணும். தன்னை பற்றி ஒரு செயலை நாம் செய்யும்போது அங்கே ஹூ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். இதில் தான் என்னுடைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க பாருங்கள், அவங்க நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஸோ ஹிந்தி கற்றுக்கிற ஆர்வமாக இருக்கிற உங்களுக்கும் அதே டவுட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் கொண்டு வந்திருக்கேன். நான் உங்களை பார்க்க நாளை வருகிறேன் அல்லது வருவேன். இது வந்து ஃப்யூச்சர் இல்லையா? இதை எப்படி சொல்லணும்? மே ஆப்சே மில்னே கல் ஆவுங்கா. மே ஆப்சே மில்னே கல் ஆவுங்கி ஃபீமேல் சொல்லணும். நான் எனக்கு பிடித்த வேலை செய்தேன். இது பாஸ்ட் டென்ஸு. அதுக்கு மேனே அப்னா பசந்த் கா காம் கியா. இது வே பிடித்த வேலை செய்தேன் அப்படின்றதுக்கு பசந்த் கா காம் கியா அப்படின்னு அர்த்தம். மேனே அப்னா பசந்திதா காம் கியா அப்படின்னா எனக்கு பிடித்தமான வேலையை செய்தேன் அப்படின்னு அர்த்தம். பிடித்தமான அப்படிங்கிறதுக்கு பசந்திதா அப்படின்னு வரும். பிடித்த அப்படின்றதுக்கு பசந்துன்னு வரும். ரெண்டுமே சொல்லலாம். எனக்கு பிடித்தமான வேலையை நான் செய்தேன், எனக்கு பிடித்த வேலையை செய்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது பாஸ்டன்ஸு. நான் எனக்கு பிடித்த வேலையை செய்கிறேன். ப்ரெசண்ட்டில் நான் எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்னா மே அப்னே பசந்த் கா காம் கர் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்னே பசந்த் கா காம் கர் ரஹா ஹூம், செஞ்சிட்ருக்கேன், செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு. எனக்கு எது பிடிக்குதோ நான் அந்த வேலையை தான் செய்வேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்னா முஜே ஜோ பசந்த் ஹை, எனக்கு எது பிடிக்குதோ அப்படிங்கிறது. மே வஹி காம் கர்த்தா ஹூம், நான் அந்த வேலையை தான் செய்வேன் அப்படின்னு அர்த்தம். வஹி அப்படின்றது அந்த வேலை, அதே வேலை அப்படின்னு வச்சுக்கோங்க. என் இஷ்டத்துக்கு நான் வேலை பார்ப்பேன், என் விருப்பத்துக்கு நான் வேலை பார்த்துப்பேன், என் இஷ்டப்படி நான் வேலை செஞ்சுப்பேன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல என்ன சொல்லணும்னா மேரி மர்ஜி சேஹி மே காம் கருங்கா, இது மேல். மேரி மர்ஜி சேஹி மே காம் கருங்கி, இது ஃபீமேல். மேரின்ற வார்த்தை ரெண்டு பேருமே சொல்லணும், காமன் வேர்டு அது. என் ஆசைப்படி நான் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரி இச்சா சே மே காம் கர் லூங்கா அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பிடிச்சது போல் நான் வேலை செஞ்சுக்கிறேன்னா முஜே ஜெய்சா பசந்த் ஹை மே காம் கர் லூங்கா அப்படின்னு சொல்லலாம். என்னை போலவே தெளிவாகவும் ஸ்பீடாகவும் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்போக்கன் கிளாஸ் மூலியமாக உங்களுக்கு என்னை போலவே சரளமாக பேசுகிறத கற்றுக் கொடுப்பேன். ஆல்ரெடி என்னுடைய ஸ்டூடெண்ட்டோட வாய்ஸ்லாம் நீங்கள் கேளுங்க, நல்லா பேசுகிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க, நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு பேசுகிறாங்க. ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியங்க. என்னுடைய வீடியோவே நீங்கள் பார்த்தாலும் அதை வந்து கவனமாக கேட்டுட்டு அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ப பேச முடியும். நீங்கள் படித்தா பேச முடியாது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், பார்க்காம பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணணும், அதுதான் முக்கியம். உங்கள் விருப்பப்படியெல்லாம் வேலை செய்ய முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கெலாம் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில். அதுக்கு எப்படி சொல்லணும்னா ஆப்கி மர்ஜி சே காம் நஹி கர் சக்தா, ஆப்கி மர்ஜி சே காம் நஹி கர் சக்தி ஃபீமேல் சொல்லணும். அப்படி எப்போதும் போலவே நான் ஆஃபீஸுக்கு கிளம்புனேன், ஆனால் டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டேன், அதனால் ஆஃபீஸ் போக லேட் ஆயிடுச்சு. இதை நான் இவ்வளோ பெரிய சென்டென்ஸாக எப்படி சொல்கிறது? இப்போ நம்ம ஹிந்தியில் முயற்சி பண்ணுவோம். ஹமேஷா கி தர்ஹா அப்படின்னா எப்பவும் போலவே, ஹமேஷா கே ஜெயசே அதுவும் எப்பவும் போலவே, எப்பவும் மாதிரி, ரெண்டுத்துக்குமே இந்த ரெண்டு வார்த்தையுமே வரும். ஜெயசா தர்ஹா ரெண்டுத்துக்குமே மாதிரி அப்படின்ற இடத்துக்கும் வரும், போலவே அப்படின்ற இடத்துக்கும் வரும். சரிங்களா? ஹமேஷா கி தர்ஹா எப்பவும் போலவே, மே ஆஃபீஸ் நிக்லா நான் ஆஃபீஸ் கிளம்பினேன், லேக்கின் ஆனால், டிராஃபிக் ஜாம் மே டிராஃபிக் ஜாமில், ஃபஸ் கயா மாட்டிக்கிட்டேன், ஃபஸ் கயா மாட்டிக்கொண்டேன், இஸ்லியே அதனால், ஆஃபீஸ் போக லேட் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் ஜானேமே தேர் ஹோ கயா, அந்த தேர் அப்படிங்கிறது லேட் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கோர்வையாக எப்படி சொல்லணும்னா, ஹமேஷா கே ஜெய்சே मैं ऑफिस निकला लेकिन ट्रैफिक जाम में फंस गया, इसलिए ऑफिस जाने में देर हो गया. இதவே நீங்கள் என்னுடைய வாய்ஸை கேட்டுட்டு ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு ரிப்பீட் பண்ணுங்கள். ரெண்டு தடவை சொல்லுங்கள், மூணு தடவை சொல்லுங்கள், நாலு தடவை சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாயில் வந்துட போகுது. ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்று கோயில் போகலாம்னு இருந்தேன், ஆனால் திடீர்னு மழை பெய்தது, அதனால் என்னால் கோயிலுக்கு போக முடியல, அதனால் கோயில் போக முடியலை அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்கிறது? இவ்வளோ பெரிய சென்டென்ஸ் எப்படி சொல்கிறது? நான் வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் கற்றுக் கொடுக்க மாட்டேங்க, பெருசாக தான் கற்றுக் கொடுப்பேன். சின்ன சின்ன பேசிக் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் பேசணும், சரளமாக பேசணும், தமிழ்காரவங்க சிரமம் இல்லாமல் ஹிந்திக்காரவங்கள மாதிரி பேசணும் அப்படின்னு தான் இந்த சேனலே நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் அதை தான் நான் சொல்வேன், உச்சரிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும், தெளிவாக பேசணும், ஹிந்திக்காரவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம பேசி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சொல்லலாம், ஆஜ் மந்திர் ஜானே வாலா தா, இன்று கோவில் போகலாம் என்று இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். அச்சானக் திடீரென, பாரிஷ் ஹோகை மழை பெய்து விட்டது, அதனால் இஸ்லியே மந்திர் ஜா நஹி பாயா கோவில் போக முடியலை. இப்போ மந்திர் ஜா நஹி சகா அப்படின்னு சொல்லலாம். இது ஃபுல்லாக மேல் சொல்கிறது, ஆண்கள் சொல்கிறது. இதுவே பெண்கள் சொல்லணும்னா ஜா நஹி பாயி, ஜா நஹி சகி அப்படின்னு சொல்லணும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் மந்திர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதை நீங்கள் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஊருக்கு யூஸ் பண்ணலாம். எங்கேயாவது மே காவ் ஜா நஹி பாயா, மே ஷாதி மே ஜா நஹி பாயா அப்படின்னா, ஷாதி மே ஜா நஹி பாயானா நான் திருமண ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, காவ் ஜா நஹி பாயானா ஊருக்கு போக முடியலை அப்படின்றத நீங்கள் சொல்லலாம்.
ஏதோ சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் மறந்து போச்சு, மறந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு குச் போல்னே கா சோச் ரஹா தா லேக்கின் பூல் கயா. இது மேல் சொல்கிறது, ஆண்கள் சொல்கிறது. இதே ஒரு பொண்ணு சொல்லணும் அப்படின்னா குச் போல்னே கா சோச் ரஹி தி லேக்கின் பூல் கை. ஏதோ சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் மறந்து போச்சு, மறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு. குச் அப்படிங்கிற வார்த்தைக்கு, வேர்டுக்கு நிறைய மீனிங்ஸ் இருக்குது. இந்த இடத்துல ஏதோன்னு வருது. சில டைம் அது வந்து சில அப்படிங்கன்னு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். குச் சமய், சில நேரம் அப்படின்னு அர்த்தம். சொல்ல வந்ததை மறந்துட்டேன்னு மொதல் வந்து பார்த்தோமா. இப்போ வந்து ஞாபகம் வந்தால் சொல்கிறேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்னா யாத் ஆயேகா தோ போலூங்கா, யாத் ஆயேகா தோ பத்தாவுங்கா, ரெண்டு விதமாக சொல்லலாம். இது வந்து ஆண்கள் சொல்கிறது. பெண்கள் எப்படி சொல்லணும்னா யாத் ஆயேகா தோ பத்தாவுங்கி போலூங்கி இப்படின்னு சொல்லணும். இப்போ கேள்வி, முஜே யாத் நஹி அப்படிங்கிறத தமிழில் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் எது கரெக்டு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணணும். ஆல்ரெடி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோ, யூஸ்ஃபுல் வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். என்னுடைய எல்லா வீடியோவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் மற்ற சேனலில் பார்த்துட்டு என் சேனலை பாருங்கள், உங்களுக்கே அந்த வித்தியாசம் என்னன்றது தெரியும். வித்தியாசம் இருக்க போய் தானே என்கிட்ட கிளாஸ்க்கு வர்றாங்க ஸ்டூடெண்ட்டாக. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.